ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று அல்லு வந்து ரொம்ப டீஹைட்ரேட் மாதிரி ஒரு மாதிரியாக ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தா நேற்று ஈவினிங்கு. அதனால் நைட்டு ஃபுல்லாக வரவே இல்லை. காலையில் தான் வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்தானே இப்போ காலைல குழந்தைங்களுக்கு பால் கொடுத்துட்டு உக்காந்துருக்கா. ஆனால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கா. சாப்பிட்றா, பால் குடிச்சா, தண்ணிலாம் குடிச்சா, இருந்தாலும் வந்து சுறுசுறுப்பு இல்லை. இந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சுறுசுறுப்பு இல்லை. டயர்டாக தான் இருக்கா. ஆள் வந்து டயர்டாகவே தான் இருக்கா. பார்ப்போம். அதான் குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன் வயிற்றுல. அதான் அவள் டயர்டாக இருக்கான்னு நினைக்கிறேன். குட்டி மறுகுட்டி உண்டாயிருக்கா அவளுக்கு. சரிம்மா சரிம்மா, நீ படுத்துக்கம்மா, நான் ஒன்றும் சொல்லிடுறேன் தங்க பிள்ளை படுத்து. இவங்க ரெண்டு பேரும் சேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லாக கம்முன்னு அமைதியாக படுத்து தூங்கியிருக்காங்க. காலைல நான் எந்திரிச்சு வந்தவொடனே தான் அந்த கபோர்ட்லேருந்து வெளியே வராங்க. சரிம்மா நீ போம்மா, நீ போய் விளையாடு போ. அல்லுமா நீ போய் வெளியே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க போ. போகிறாங்க, அம்மா ஓடி போகிறாங்க. ஏன்னா நான் வந்து உட்காந்துட்டேன்ல, பிள்ளைங்களை நான் பார்த்துக்குவானா, அதனால வந்து எங்கள் அம்மா வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போகிறாங்க. இது சேட்டை காலையில ஆரம்பிச்ச சேட்டை கண்டினியூவா இருந்துகிட்டே தான் இருக்கு. அது என்னது? இல்லை இல்லை அம்மாடியோ, இந்த அது எப்படின்னா இந்த என்ன சொல்றது, இது மேலே கோபுரத்து மேலே ஏறி
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எது மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எதை பிடிக்கணும் தெரியுமா? அந்த ரிப்பனை ஆடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த ரிப்பனை பிடிப்பாங்க. இல்லாட்டி அந்த பாய் மேலே ஏறி மேலே போயிடுறது. அதுக்கு தான் ஐடியா. பார்த்தீங்களா? லீலா பண்ண
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
அழுக்கி இந்த அந்த கையப்படி கையப்படி. அவன் எங்க? அவன் எங்கடா? அல்ஃபா எங்க? காலையில எப்படி தெரியுமா மூஞ்சி கண்ணங்கரேன்னு இருந்துச்சு. தொடச்சி விட்டுருக்கேன், கஷ்டப்பட்டு தொடக்க வேண்டியதா இருக்கு. தொடக்க விட மாட்டேங்கிறாங்க இந்த பசங்க. அவ்வளவு அட்டகாசம் பண்றாங்க. மூஞ்சி இந்த பக்கம் திருப்பிட்டு அந்த பக்கம் திருப்பிட்டு நெகத்தை போட்டு நம்மள பொறாண்டிக்கிட்டு அநியாயம் பண்றாங்க. கஷ்டப்பட்டு மூஞ்சி தொடச்சிருக்கேன். டேய் சொல்லுடா, நான் தானே மூஞ்சி தொடச்சி விட்டேன்? நான் தொடச்சேன்னா உங்க அம்மா தொடச்சாளா? இங்க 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 ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டு ஒரு கண்ணுல நெகத்தை.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?